டைப் 2 நீரிழிவு நோய்க்கு ஆபத்தான காரணிகளில் ஒன்றாக ஒழுங்கற்ற தூக்கமின்மை இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். நீங்கள் அதிக நேரம் தூங்குபவர்களாக இருந்தாலும் குறைந்த அளவே தூங்குபவர்களாக இருந்தாலும் இது குறித்து அறிய வேண்டும். தூக்கம் உடலுக்கு மிக மிக அவசியம். தூக்கமின்மை இருந்தாலும் அதிகமான தூக்கம் இருந்தாலும் வரும் பக்கவிளைவுகளில் நீரிழிவும் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. இன்சுலின் எதிர்ப்பு மற்றும் இன்சுலின் சுரப்பு இரண்டுமே தூக்கத்தில் நேரடி தாக்கத்தை உண்டு செய்கிறது. 10 மணி நேரம் மேல் தூங்குவது, 6 மணி நேரத்துக்கு குறைவான தூக்கம் கொண்டிருப்பது இரண்டுமே நீரிழிவு நோய் அபாயத்தை உண்டு செய்யும். சுருக்கமாக சொல்வதனால் நாம் தூங்கும் நேரம், தூக்கத்தின் தரம் போன்றவை டைப் 2 நீரிழிவு நோய் அபாயத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது குறித்து இந்த கட்டுரையில் முழுமையாக அறிவோம். நாள் ஒன்றுக்கு 7 மணி நேரத்துக்கும் குறைவாக தூங்குபவர்களுக்கு குறுகிய தூக்கம் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் வயது வந்த பெரியவர்களில் மூன்றில் ஒரு பங்கு வரை குறுகிய தூக்கம் கொண்டவர்கள் இருக்கலாம் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தூக்கமின்மை பல பிரச்சனைகளை உண்டு செய்யும் நிலையில் அது டைப் 2 டயபாடிஸ் விளைவுகளின் அபாயத்தையும் அதிகரிக்கலாம். தூக்கம் ஒழுங்கற்று இருக்கும் போது அது இன்சுலின் எதிர்ப்பு மற்றும் குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை பாதிக்கலாம். நாள் ஒன்றுக்கு 7 மணி நேரம் குறையாமல் தூங்குவது நீரிழிவு ஆபத்தை குறைக்கும்.